இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க ஏலா சஞ்சீவினி தைலம் வந்து எதுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பெண்களின் மார்பகங்களை அழகுபடுத்துவதற்காகவும் பெரியதாக மாற்றுவதற்காகவும் நல்ல ஒரு வளர்ச்சி அடைய வைப்பதற்காகவும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ஏலா சஞ்சீவினி தைலம் வந்து சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேத மருத்துவத்திலையும் பயன்படுத்தப்படுகிறதுங்க. இது சித்த மருத்துவத்தின் அடிப்படையில் தயாரிக்கிறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஏற்படாதுங்க. எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் ஏற்படுத்தவே ஏற்படுத்தாதுங்க. இது யார் யாரெல்லாம் வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபேட்டாக இருக்குது, ஒரு ஆம்பளைக்கு இருக்கிற அளவுக்கு கூட எனக்கு வந்து மார்பகம் கிடையாது, உடம்போட உடம்பு அப்படியே ஃபேட்டாக அப்படியே செதுக்குன மாதிரி இருக்குது, கொஞ்சம் கூட எனக்கு மார்பகமே இல்லை அப்படின்றவங்க தாராளமாக இந்த ஏலா சஞ்சீவினி தைலத்தை வாங்கி பயன்படுத்துறீங்க அப்படின்னா பயன்படுத்தக்கூடிய ஓரிரு நாட்கள்லேயே நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிச்சிருங்க. இந்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் தொண்ணூறு நாட்களுக்கு நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோங்க. ஒவ்வொரு சைடு மார்பகத்துக்கும் ஒரு அஞ்சு சொட்டு விட்டு ரவுண்ட் ஷேப்பில் மசாஜ், மறுபடியும் ஆப்போசிட் டைரக்ஷனில் ரவுண்ட் ஷேப்பில் மசாஜ், அப்பு டவுனு ரைட்டு லெஃப்ட்டுன்னு இந்த மாதிரி ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் பண்ணிட்டு வரணுங்க. இந்த மாதிரி பண்ணும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா மார்பகம் தளர்ந்திருந்தா அது மட்டும் மேலே இருந்து கீழே அழுத்தக்கூடாதுங்க, அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஓரிரு நாட்களில் நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். மெயினான ஒரு விஷயம், இந்த எண்ணெயை மூலிகை எண்ணெயை அப்ளை பண்ணிட்டு துடைக்கக்கூடாது, கழுவக்கூடாதுங்க. இது தைலம் பேஸ்டுன்றதுனால கண்டிப்பாக இது கழுவும் கூடாது, இதை வந்து துடைக்கவும் கூடாது. நைட்டில் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஜஸ்ட் நீங்கள் ரெஸ்ட் எடுக்க போயிடுங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நீங்கள் நார்மலாக குளிக்கும்போது நீங்கள் நார்மல் வாஷ் என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த நைட் வந்து அப்ளை அப்படியே இருக்கணுங்க. காலையில் எழுந்திரிச்சு ஒரு வாட்டி குளிச்சுட்டு ஜஸ்ட் ஒரு அஞ்சு சொட்டு விட்டு நீங்கள் த மசாஜ் பண்ணாலும் ஓகே, பண்ணலனாலும் ஓகே, ஜஸ்ட் தடவி விட்டுட்டு உங்களுடைய ரெகுலர் ஒர்க் என்னவோ பண்ணிக்கலாம். துணி போடலாமாலாம் கேட்பீங்க, தாராளமாக பத்து நிமிஷம் பொறுத்து துணியை போட்டுக்கலாங்க. நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது மூலிகை இது பேஸ்டுன்றதுனால இந்த துர்நாற்றம் வீசுறது, அலர்ஜி மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, நல்லாவே இருக்கும். இதில் வந்து இந்த ஃப்ரேக்ரன்ஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா மூலிகையினுடைய வாசம் தான் வருமே தவிர வேறு எதுவும் வராதுங்க. இது தடவிக்கிறதே தெரியாது, இது எல்லாமே ஸ்கின்ல உடனே அப்சார்ப் ஆகிடும். அதனால் எந்த பயமும் தேவையில்லை. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். மெயினாக அது வந்து தளர்ந்து தொங்கி இருக்கிற மார்பகங்கள் நல்லா வந்து டைட் ஆகும், பெரியதாக வளர்ச்சி பெறும். அதேமாதிரி சின்ன மார்பகங்கள் நல்லா எடுப்பாகும். மெயின் மார்பக வளர்ச்சிக்கு நல்லா இருக்குங்க, நல்லா பெரியதாக மாற்றலாம். அதேமாரி வந்து மார்பகமே சுத்தமாக இல்லை, ஜெனட்டிக் ப்ராப்ளம் இல்லை, ஈஸ்ட்ரஜன் ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, ஈஸ்ட்ரஜனை இம் இம்பேலன்ஸராக இருந்தாலும் பேலன்ஸ் பண்ணி நல்ல ஒரு க்ரோத் கொடுக்கும் மார்பகங்களுக்கு. நல்ல ஒரு ரீசனபுளான ப்ரைஸில் இருக்குங்க நம்மக்கிட்ட. ப்ரைஸ் எல்லோரும் கேட்குறீங்க, கமெண்டில் என்னால் சொல்ல முடியாது. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரியுங்கிற அந்த ரெண்டு நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். பயன்படுத்தக்கூடிய ஓரிரு நாட்களிலே சேஞ்சஸ் தெரியும் தான் சொல்கிறோம். தொண்ணூறு நாட்களுக்கு இந்த மூலிகை மருந்து வந்து வருங்க. இந்த தைலம் ஏலா சஞ்சீவினி தைலம் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களை அனுப்பி தரேன்.